ஐயா, இந்த வாரம் வந்து மினிஸ்டர்
ஐயா, அப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தின் போது, அதாவது வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தொடர்பானது வந்து முடிந்து போன விஷயம், அது குறித்து இனி பேச வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது சரியான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. அது முடிஞ்சு போன விஷயத்த கிளறி கிளறி அது ஒரு பக்கம், ஊதி ஊதி நெருப்பு அது ஒரு பக்கம் பெருசாகிட்டு இருக்காங்க. தேவையில்லாது. யார் யார் இந்த இருபது சதவீதத்தில் பெரிய பயனடைஞ்சார்களோ அவங்களெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து இந்த பத்து புள்ளி அஞ்சு கரைக்கக்கூடாது, நாங்கள் குறைவாக தானே கேட்குறோம், குறைவாக தானே கேட்குறோம் கேட்குறோம்.
ஐயா, ஒட்டுக்கேட்பு கருவி வந்து கிளியனூர்ல ஒப்படைச்சீங்க.
ஆமாம்,
அதுல என்ன முன்னேற்றம் இருக்குது, யாரு என்ன ஏதுன்னு தெரிய வந்தது? இந்த வேண்டாம்னு சொன்னேன்
ஒட்டுக்க ஒட்டு கேட்கும் கருவியே கிளியனூர் இன்ஸ்பெக்டர் அந்த அம்மையார்கிட்ட ஒப்படைச்சோம். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்முடைய இந்த சைபர் கிரைம், சைபர் கிரைம் தானே, சைபர் கிரைம் இந்திய அளவில் மிக திறமையான சைபர் கிரைம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்க நினச்சா ரெண்டே நாளில் அதை கண்டுபிடிச்சிருக்கலாம், கண்டுபிடிச்சி சொல்லலாம். எனக்கு இதுவரை அது பற்றிய தகவல் ஒன்றும் அவங்க மூலமாக சைபர் கிரைம் அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாகவோ அல்லது காவல்துறை மூலமாகவோ ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கல. அதனால் விரைந்து அது யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பதை அவர்கள் கண்டுபிடித்து சொல்லணுன்ட்டு கேட்டுக்கிறேன்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்குதா, இல்லை அந்த இரு அணி அதிமுக திமுக தவிர்த்து?
மூன்றாவது அணி இல்லை, நாலாவது அணி, அஞ்சாவது அணி, ஆறாவது அணி கூட இருக்கும். ஏன் மூணோட நிறுத்திக்கிறீங்க?
டிஜிபிட்ட டிஜிபிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, உள்துறை செயலர் கொடுத்துருக்கீங்க, தமிழக அரசு திருப்தியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
எதுக்கு?
நடைப்பயணம் குறித்து நடைப்பயணம்
யாரே வேணாம், அதான் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான்.
நடவடிக்கை திருப்தியாக இருக்கு.
அதான் கொடுத்துருக்குறோம், அவன் அவங்க நடைபெறும், அது நடவடிக்கை எடுக்கலை.
ரெண்டு மாதமா உங்க சமூக வலைதளம் முடங்கியே இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சரிங்க,
சமூக வலைதளம், உங்களுடைய சமூக வலைதளம் முடங்கியே இருக்கு. சமூக வலைதளம் உங்களுடைய
ட்விட்டர்லாம் ட்விட்டர்லாம் முடங்கி இருக்குது, அது என்ன நடவடிக்கை எடுத்து
அதான் அதுக்கும் சட்டப்படி என்ன செய்யணுமோ அது செ செய்துட்டு
பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழன் வந்து போயிருக்காரு. அடுத்த கட்டமா அடுத்த மாதம் வர இருக்காரு. தேர்தல் வர நேரத்தினுடைய வருகை எப்படி எப்படி பாக்குறீங்க?
இருக்கோம்.
பிரதமர் மோடி வந்து போனாரு, அடுத்த மாதமும் தொடர்ந்து வர இருக்கிறார் தமிழகத்துக்கு. தேர்தல் நெருங்கும் நேரத்துல பிரதமர் மோடியின் அடிக்கடி தமிழக வருகை எப்படி பாக்குறீங்க?
அடிக்கடி தமிழ்.
ஆமாம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார். தேர்தல் தேர்தல் நெருங்கி கொண்டதுனால வருவார், அடிக்கடி வருவார். அது நல்லது தானே.
ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கணுன்றது வந்து சொல்லியிருக்கிறார் மோடி. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ராஜராஜன்
ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைக்க அமைக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
சிலை வைக்கணும், சிலை அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரதமர் சொல்லியிருக்காரு.
பிரதமர் அறிவிச்சிருக்கிறாரு அந்த கூட்டத்துல.
அதனால வரவேற்கிறோம். போதுமா?
இப்போ தமிழகத்துல வந்து ஆணவ கொலையும் கொலை கொள்ளை சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரிச்சு வருது. இதை எப்படி பாக்குறீங்க? தடுக்க முடியாம போலீசார் திணறி வராரு.
அது நான் சரியாக எனக்கு அதை பற்றி ஒரு புரிதல் இல்லை. ஆணவ கொலை பற்றி ஒரு புரிதல் இல்லை. அடுத்த வியாழக்கிழமை உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கலாம். சரி.